இதுக்கு நான் வச்சுருக்க பேர் எந்திர ராட்சசர்கள். காரணம், ஒரு ஆள் இல்லாமல் போய் எதிரிக்கு பயம் காட்டுற ஒரு ஒரு கழுகு கழுகு ராட்சசன், கழுகு தற்கொலைப்படை வீரன்னு கூட சொல்லலாம். அவனோட பேர் தான் ஹேரோப் ட்ரோன். இந்த ஹேரோப் ட்ரோன் இஸ்ரேலில் பிறந்திருக்கான். அதனால மற்றவங்களை இல்லாமல் ஆக்குறதுக்காக பிறந்திருக்கான் போல். இது ஒரு ஆளில்லா தற்கொலைப்படை வீரன்னே சொல்லலாம். ஏன்னா தன்னையே அழிச்சுக்கிட்டு எதிரிகளையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு ட்ரோன் இது. இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஆப்போசிட் சைடு, அதாவது நம்மளோட எதிரிகளோட ரேடார் அமைப்புகளையும் அவங்களோட வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளையும் அழிக்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம். இவன் ஒரு உயிரில்லாத ஜேம்ஸ் பாண்டுங்க, மிக சிறந்த உளவாளி. ஏன் சொல்கிறேன்னா, பதுங்கி பதுங்கி எதிரியை உளவு பார்க்குறதுல இவனுக்கு நிகர் வேற யாருமே இல்லைங்க. இவனுக்கு தொலைவு வந்து தூரம் ஒரு பெரிய தொல்லை கிடையாது. ஏன்னா ஒம்பது மணி நேரம் கூட அசராமல் பறக்கிற ஒரு கழுகு ராட்சசன் இவன். வச்ச குறி என்றைக்குமே தப்பாது, ஜேம்ஸ் பாண்ட் இல்லையா? நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் ஹேமர், ஸ்கால்ப் அந்த மிசைல்கெல்லாம் அடுத்தபடியாக நம்மளோட எதிரி நாட்டுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்குது இந்த ஹேரப் ட்ரோன்.